குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அன்பான magara raasi நேயர்களே, guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi நமக்கு எந்த அளவுக்கு டாப்ல கொடுக்கும், இல்ல டாப்பே கொடுக்காதா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். கண்டிப்பா கவலைப்படாதீங்க, குரு உங்களுக்கு டாப்ல தான் கொடுப்பார். எல்லாரும் சொல்லுவாங்க, எப்படி கொடுக்க முடியும், குரு தான் எங்களுக்கு நீசமாச்சே. அப்படி இல்லையே, குருவுடைய பார்வை எங்க இருக்குன்னு பார்க்கணும். குரு எப்பயுமே ஏழாம் இடத்தை பார்ப்பார். நீசமானாலும் குரு இந்த பக்கத்துல பார்க்கும் போது உச்சம் பெற்ற குருவை தான், கடகத்தை தான் பார்ப்பார். நீசபங்க ராஜயோகத்தை கொடுக்க முடியுங்கிறாங்க. அது உங்க இடத்துல எல்லாம் புதன் இருந்தாருன்னா இன்னும் யோகத்தை கொடுப்பார். அதனால மகரத்திற்கு என்னைக்குமே தன் புத்திசாலித்தனத்தினால முன்னேற்றத்தை அடைய வைப்பார்களே தவிர, கீழே விழறோம் அப்படின்னு தெரிஞ்சா உடனடியா தட்டிட்டு எழுந்திருக்கிற குணம் மகரத்திற்கு உண்டு. நான் இதை எத்தனையோ பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன். கீழே விழறோம், நிறைய பேருக்கு அது தெரியாது. கீழே விழறோம்னு தெரிஞ்சுட்டு அதை எழுந்திருக்காம விட்டுருவாங்க. ஆனா அது மகரத்துல மட்டும் விடாது. மகரம் வந்து கீழே விழறோம் அப்படின்னா உடனே எழுந்துருவாங்க. இந்த சமையல் பண்ற பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, மகர ராசிக்கார பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே அதுல அந்த தப்பு ஒண்ணு மத்தவங்களுக்கு தெரியாம வைக்கிறதுக்கு என்ன ஐடியான்னு பாப்பீங்க. இல்லைன்னா அந்த தப்புல இருந்து தப்பிக்க என்ன வழின்னு பாப்பீங்க. இல்ல தப்பு நடந்துருச்சு தப்பிக்க முடியாது அப்படின்னா சரண்டர் ஆயிட்டு அதுல இருந்து விலக பாப்பீங்க. ஆக பயந்துகிட்டு நிக்க மாட்டீங்க. அதுதான் மகரம். அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்கு இந்த guru vakra peyarchi பல பேருடைய உண்மை முகங்களை தெரிந்து கொள்வதற்கு நல்ல வாய்ப்பு. சட்ட சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் நமக்கு விலகக்கூடிய நேரம். சட்ட பிரச்சனைகள், ஏதாவது கோர்ட்டு பிரச்சனை, வழக்குகள், பூமி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், இதெல்லாம் இப்ப உங்களுக்கு விலகல் ஏற்படும். உங்களை யாராவது வம்புக்கு இழுக்கிறான், உரண்ட இழுக்கிறான், சொத்துக்காக சில சொந்தக்காரன் உங்களை பிரச்சனை கொடுக்குறான் அப்படின்னா அவெல்லாம் இப்ப கப் சிப்புன்னு மூடிடுவான். உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க ஐடியா கொடுத்துருவாங்க, நீங்க இந்த ரூட்டை பிடிங்க, இவரை போய் பாருங்க. அதாவது க கதையே நடக்காது அப்படின்னாலும் அந்த கதையை அழகா நடத்த வைக்கிறதுக்கான வாய்ப்பை குரு இப்ப கொடுக்க போறார். அதான் குரு. யா ஆட்டுவித்தால் யார் ஒருவன் ஆடாதார் கண்ணா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல. எப்பேற்பட்ட மனுஷனையும் ஆட்டி வச்சோம்னா ஆடாம இருக்க முடியாது. அதனால உங்களுக்கு பெரிய எதிர்ப்புகள் எது வந்தாலும் மலை போல் வரக்கூடிய துன்பங்கள் பனி போல் விலகக்கூடிய நேரம், சில நட்புகள் உங்களுக்கு நல்ல உயரத்தை கொடுக்கக்கூடிய நேரம். நீங்க இப்ப ஒன்னே ஒண்ணு மட்டும் magara raasi புரிஞ்சுக்கணும், சரியான மனிதர்களோடு பழக வேண்டும்.
மத்தவங்க இவங்கள்ட்ட பழகிறதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னாங்கன்னா அதை நினைக்காதீங்க. உங்களுக்கு அவர்களால் என்ன லாபம் அப்படின்னு நினைச்சு அந்த லாபத்தை கணக்காக கொண்டு பழகுங்க. ஒண்ணு, ஒரு மனிதனுடைய வெற்றி அதிகமாக எந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னா பணத்தின் மீதும் லாபத்தின் மீதும் யாரெல்லாம் நோக்கமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்னைக்கும் தோல்வி வராது. நோக்கம் இருக்கணும், பணத்தின் மீதும் லாபத்தின் மீதும். லாபமும் பணமும் ஒண்ணுன்னு சில பேர் சொல்லுவாங்க, அது இல்ல. லாபம்ங்கிறது எல்லாத்துலயும் இருக்கு. சமைச்சா அது நல்ல சாப்பாடா இருக்கணும், அதுவும் லாபம். கணக்கு போட்டா தப்பு கணக்கு வந்துடக்கூடாது, அதுவும் லாபம். நடிக்கிறமா நல்ல படம் நடிக்கணும், அதுவும் லாபம். அரசியல் இருக்கிறமா நமக்கு யாரும் அவப்பெயர்கள் ஏற்படுத்திடக்கூடாது, அதுவும் லாபம். லாப நேரம் அப்படிங்கிறது நமக்கு நஷ்டம் இல்லாம இருக்கிறது. பண தேவைங்கிறது வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும், அதெல்லாம் ஒண்ணும் குறைக்க முடியாது. ஆனா பண பலம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த லாப தேவைகள் வரும் பொழுதுதான். இப்ப magara raasi போடுற ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பும் இதை நோக்கி இருக்கணும். ஏன்னா இப்ப பெரிய மனிதர்கள் பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு அதிகாரிகளுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்துல வியூகம் வகுத்து சக்சஸ் பண்ணக்கூடிய நேரம் மகரத்திற்கு. இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க் இப்போ உங்களுக்கு பெஸ்ட் டைம். உங்களுக்கான லாபம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. குரு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றார். மனுஷ வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது குருவுடைய அருள் தான். அந்த குரு அருள் மகரத்திற்கு முழுமையா கிடைக்குது. அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்க பழைய கேஸ் உங்களுக்கு பிரச்சனையா பூமியினால இருந்தது அப்படின்னா அது விடும விமோச்சனமா ஆயிடும், கிடைக்கும். பூமி வாங்கலாம், பூமி விற்கலாம். அவதூறுகள் வழக்குகள் இருந்தா அதெல்லாம் விலக்கப்பட்டுடும். உங்க மேல ஒரு கடனை அடைக்க முடியலைங்க, இந்த கடன்ல இருந்து தப்பிக்க என்னங்க வழின்னா அது வழி கிடைக்கும். அது மாதிரி வியாபாரத்துல பத்து ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க, கல்லா கட்ட முடியலைங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்கு எனக்கு, கல்லா கட்டுறதுக்கு ஒரு வழியை கொடுக்கணும் அப்படின்னா அந்த கல்லா கட்டப்படும். அந்த வியூகத்தை குரு கொடுப்பார். இப்போ பொருளறிந்து புகழறிந்து பேரறிந்து வாழக்கூடிய நேரம். பொருள் அறியணும், புகழ் அறியணும், பேரறியணும். யாரு நம்ம கிட்ட பேசுறது உண்மை பொய்ன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம். அதனால இங்க ஒண்ணும் ஆபத்தான நேரம்லாம் இல்லை. கணிசமா சொல்ல போனா நல்ல நேரம் தான். கடினமான நேரத்தை மகரத்திற்கு கொடுக்கவில்லை, இதான் நம்பணும். கடினமான நேரத்தை மகரம் கொடுக்கப்படலை.
ஆக மகரத்திற்கு இது நல்ல நேரம். குருவுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய நேரம். கண்டங்கள் கெடுதல்கள் எதுவும் வராத நேரம். அதனால குரு சப்போர்ட் இருக்கு. Don't worry, நல்லது நடக்கும். மகர ராசி அன்பர்களே, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமையில குரு வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. உங்க குலதெய்வத்துக்கு ஒரு பதினோரு ரூபா முடிச்சு வச்சுட்டு காரியத்தை துவங்குங்க. ஏதாவது ஒரு சிக்கல்ல இருக்கேன் சார், எனக்கு அது நடக்கணும், இந்த காரியம் எனக்கு பூர்த்தி ஆகணும் அப்படின்னா ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து உங்க குலதெய்வத்துக்கு ஒரு வெள்ளை துணியிலயோ மஞ்சள் துணியிலயோ ஒரு முடிச்சு போட்டு வச்சுட்டு குலதெய்வமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க சார். எனக்கு குலதெய்வம் தெரியலன்னா ஒண்ணும் பயப்பட வேணாம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட அந்த சப்போர்ட்டை கேளுங்க. குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வம், இந்த சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பா அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ரெண்டு தெய்வம் தான், ஒண்ணு குலம் இல்லைன்னா இஷ்ட தெய்வம். ஒரு ஒரு பதினோரு ரூபா பணம் எடுத்து வைங்க, முடிச்சு போடுங்க, அந்த குரு யோகம் உங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரி சில நட்புகள் உங்களுக்கு உதவி பண்ண காத்திருக்கிறாங்க, புதிய நட்புகள். அந்த புதிய நட்புகளுடைய உதவியை இப்ப நீங்க கரெக்டா கொண்டு போகணும். ஏன்னா பழைய ஆட்களை தான் நமக்கு தெரியும், பழைய நட்புகளை தான் நம்ம பேஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். மகர ராசி புது நட்பை பேஸ் பண்ண மாட்டோம். இப்ப புது நட்பை தான் பேஸ் பண்ணணும் நீங்க. அந்த புது நட்புனால உங்களுக்கு ஒரு உற்சாகம், உத்வேகம், பரவாயில்லையே இவர் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாரே, இவர் நமக்கு சிறப்பா சிறப்பான முடிவெடுக்கிறாரே, சகாயம் பண்றாரே. அதுதான் இந்த சகாயம் அப்படிங்கிற வார்த்தை தான் முக்கியம். நமக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா நம்மளை ஏதோ இழுத்து உபத்திரத்துல விட்டுட்டு போட்டானா சிரமம் இல்லை. இந்த காலத்துல உபத்திரத்துக்கு விடுறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறான். யாரும் நமக்கு நல்லது செய்யறதுக்கு இருக்கிறாங்க, நல்லது செய்யறதுக்குலாம் ஆளே கிடையாது. எங்க போனாலுமே உபத்திரவம், உங்களை கீழே தள்ளிட்டு இன்னொருத்த மேலே ஏறத்துக்கு தான் பாக்குறான். இப்போ அந்த குரு என்ன பண்றாருன்னா, அவனுக்கு உங்களால ஒரு சகாயம் ஏற்பட போகுது, அதனால அவன் உங்கள்கிட்ட வந்து இப்ப உங்களுக்கு உதவி பண்ண போறான், நீங்க இந்த உதவி வாங்கிங்க, அவ்வளவுதான். கண்டிப்பா நல்லது நடக்கும். மகரத்திற்கு குருவினால் யோகமே தவிர தாழ்வு கிடையாது. ஆனால் அதே நேரத்துல இந்த மகர ராசிக்காரர்கள் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகிக்கவே வேண்டாம். தேவையில்லாத, அதாவது யாரோ ஒரு சப்போர்ட் வேணும் சார். இப்போ ஒருத்தர் பேசுறாருன்னா அவர் சார் அவர் சொன்னா நான் கேட்கிறேன் சார், உங்களுக்காக யாராவது ஒருத்தவங்க பஞ்சாயத்து பண்றாங்கன்னா அவர்கிட்ட கேளுங்க சார். வீட்டுல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்களா, பொண்டாட்டி கேட்டு செய்யறேன் சார், என் கணவனை கேட்டு செய்யறேன் சார். இன்னொருத்தவங்க ரெண்டு பேரும் டிசிஷன், ரெண்டு ஜட்ஜி. அப்போ இன்னொருத்தன் நம்மளை ஏமாத்த முடியாது. மற்றவர்களை ஏமாத்தாம நம்மளே நமக்கு ஒரு தடை போட்டுக்கிற நேரம். அந்த அளவுக்கு குரு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலம் இது. குரு வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா அந்த guru vakra peyarchi உங்களை கெடுதலை கொடுக்காது. உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்த யோகத்தை மகரத்துக்கு கொடுக்கிறார். நல்லதே நடக்கும்.